நண்பர்களே, என்ன ரொம்ப நாள் ஆசை. என்ன ஆசைனாச்சுன்னா, இப்படி உட்காந்துக்கிட்டு என் படத்தை மேலே வச்சு வந்து இப்படி ரெண்டு மலர்களையும் வச்சு நான் இப்படி உட்காந்து கமாண்டு படிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். என்ன அந்த ஆசை வந்து ரொம்ப நாள் நிறைவேறல. அந்த ஆசை வந்து இன்னும் நிறைவேறிருக்கு. இன்றைக்கி வந்து நான் வந்து என்னென்னா இது இந்த இது வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆகி இந்த இந்த இதை படிக்க முடியல. இன்றைக்கி வந்து நான் இதில் வந்து எனக்கு கமாண்ட் வீடியோ படிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஐடியை எடுத்து எனக்கு வந்து ஃபேஸ்புக்கு, என்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து யார் யாரெல்லாம் கமாண்டு போட்டிருக்காங்க, என்னென்ன கமாண்டு போட்டிருக்காங்க படிச்சிடணும்னு ஆசை. ஏன்னா நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க வாங்கிறீங்க. என் கமாண்டை பார்த்தா தான் எனக்கு தெரியும். என் கமாண்டை படித்து சொன்னால் உங்களுக்கு புரியும்ல, இப்படிலாம் போ போட்டால் என்ன அர்த்தம்ன்ட்டு. ஆ ஒருத்தன் என்ன சங்கிங்க, அவனங்க இவனங்க, ரைட்டு. இப்போ அதெல்லாம் போட்டு நமக்கு தேவையில்லை, விடுங்க. இப்போ என்னுடைய ஐடி வரட்டு, என் ஐடி எடுக்கணும். என்னாச்சு? ஆஹால் சாரி, இதான் நேரங்கிறது. நெட்டு இல்லை, நெட்டு வந்து நெட்டு முடிஞ்சு போச்சு. நான் பார்த்தீங்களா என் ஐடியை எடுத்து வச்சுருக்கேன், நெட்டு முடிஞ்சு போச்சு. ஏன்னா நான் வந்து இதை வந்து ஒய்பிஐயில் தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இந்த இதில் நெட்டு வர மாட்டேக்கு. ஏன்னா ஃபோனை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஃபோன் வரும், அதனால் ஃபோனை அணைச்சிட்டு வீடியோ போட்டிருக்கேன். நெட்டு வர மாட்டேக்கு. ரைட்டு ரைட்டு நெட்டு வர மாட்டேக்கு. ஏன்னா ஒய்ஃபை முடிஞ்சு போச்சு இன்றைக்கி. ஆமாம், அன்றைக்கி முடிஞ்சு போச்சே, பணம் கட்டல, முடிஞ்சு போச்சு. Right, okay. நம்ம எதை நினச்சி நம்ம செய்கிறோமோ அன்னைக்கு இப்படி தான் ஆகுது. அப்போ என்ன என்னன்னு தெரில. எங்கே போன கால் வைக்கிற இடம்லாம் வடிவேல் சார் சொன்ன மாதிரி கால் வைக்கிற இடமெல்லாம் குண்டு வைக்கலே இந்த மாதிரி எனக்கு கால் வைக்கிற இடமெல்லாம் குண்டு வச்ச மாதிரியே இருக்குது. எனக்கு எந்த கதை நினச்சிட்டு நான் செய்து இன்னைக்கு தான் ஆசைப்பட்டு இவ்வளோ நாள் செய்யலைன்னு சொல்லி பூங்கொத்தை வாங்கி இவ்வளோ நாள் பூங்கொத்து சும்மா கிடக்கு. ஆ வாங்கி நடுவில் உட்காந்துட்டு நான் பூ வீடியோ போடலான்ட்டு நெட்டை பார்த்தா நெட்டு முடிஞ்சிருக்கு. இது தெரியாமல் போச்சு. இது தெரியாமல் சாரி, மன்னிச்சிடுங்க. நான் அடுத்த நான் நெட்டை வந்து ஓ போட்டுட்டு இதேமாதிரி வீடியோ போடுறேன். வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. நான் வந்து ஒரு சாரி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சில வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்கள் கமெண்ட் அடிச்சிருக்கீங்க. என்ன வந்து சிலவங்க வந்து எல்லாம் ஏசுறாங்க பேசுகிறாங்கன்ட்டு. என்ன ஏச போய் தான் நான் ஏசுவேன், இல்லைன்னா சும்மா நான் ஏச மாட்டேன். என்கிட்ட வந்தால் என்கிட்ட இடைஞ்ச பண்ணாதான் நான் இடைஞ்சலுக்கு நான் ஏசுவேன் தவிர நான் சும்மா ஏச மாட்டேன். அதுக்காக எல்லாருமே தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் வந்து ரொம்ப பேசுறீங்க வைக்கிறீங்க. என் பேச்சு இப்போ சுருங்கியிருக்கு, புரிஞ்சுடுங்க. என் பேச்சு இப்போ சுருங்கியிருக்கு. முன்னாடி வந்து டிக்டாக்ல ஒரு கமாண்டை போட்டால் அவன் அவனை வச்சு அறுத்து கிழிப்பேன். அது சுருங்கிருக்குன்னு நினச்சிடுங்க. ஆனால் எனக்கு கமாண்டை வந்து இப்போ இடையில ஷூட்டிங் கீட்டிங் போகிறனால படிக்க முடியல. அதனால் வந்து ரொம்ப நாள் கழிச்சு சரி உட்காந்தே சொல்லி இது எடுத்த நெட்டு முடிஞ்சு போச்சு. வா சாரி, வணக்கம், ரைட்டு.